ந குரோரதிகம் தத்வம் ந குரோரதிகம் தபஹ ந குரோரதிகம் ஞானம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. மந்திரமூலம் குரோர்வாக்யம் பூஜாமூலம் குரோः பதம் தியானமூலம் குரோர்மூர்த்திः முக்திமூலம் குரோः கிருபா. கிருத்திகா மண்டல வேத பாராயணம்னு கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், இந்த ரெண்டு மாதங்களுமே ஒரு நமக்கு கொஞ்சம் சிரமமான காலகட்டம்னு நம்மளுடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மழையினாலையும் அந்த இதெல்லாம் சேஞ்ச் ஆகிறதுனாலையும் நமக்கு இப்போ இந்த சுனாமி எல்லாம் கூட டிசம்பரில் தான் வந்தது.
ஆமாம்.
இந்த பூகம்பங்கள் இந்த மாதிரி சிரமங்கள்லாம் இந்த ரெண்டு மாதத்தில் ஜாஸ்தியாகும்னு ரிஷிகள்லாம் அவளுடைய தபசுனால தெரிஞ்சுண்டு அதிலிருந்து நம்ம சிரமத்திலிருந்து விடுபடணும், நம்ம சௌக்கியமாக இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த வேத ஒலி அலைகள் எங்கே பார்த்தாலும் கேட்கணும், எல்லா இடத்துலையும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இந்த வேத பாராயணம் பண்ணணும்னு பகு வருஷமாக நடந்துட்டு இருக்கு. நம்ம பெரியவாள்லாம் பண்ணிட்டு இருக்கா. விஷயம் தெரிஞ்சவா அங்கங்கே கூப்பிட்டு அப்படி பண்ணுவா. நாங்களே எங்களுக்கு ஒரு விவரம் தெரிஞ்ச இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணி
ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயோ என்னவோ ஆரம்பிச்சது. எல்லா வேதத்துலேயும் நடக்கிறது இது. ரிக்வேதம், யஜுர்வேதம் எல்லாத்துலேயும் அங்கங்கே பண்ணுறா. அவெல்லாம் ஒரே ஆத்துலேயே நாலு வேதங்கள் கூட நடக்கிறது.
ஓ
நம்ம இங்கே சுக்ல யஜுர்வேதம், அங்கே கிருஷ்ண யஜுர்வேதம், ரிக்வேதம் அப்படி பண்ணுறவா எல்லாமும் இருக்கா டவுனில்.
ம்.
நமக்கு பழக்கம் இல்லாததுனால நம்ம எஜுர்வேதக்காராலோட நம்ம ரொம்ப ஒட்டி போகாததுனால நமக்கு தெரியல.
ஆமாம்.
அது இல்லாமல் நம்ம வேதக்காராலும் அவ நாங்கள் பெரிய வாத்தியாரோடெல்லாம் போய் பண்ணிட்டு இருந்தோம். என்னென்னா இப்போ அவ நாலு பேர் நாலு இடத்துக்கு நம்மளை கூப்பிட்றான்னா நம்ம வேதத்தை சேர்ந்தவாலும் அவளை கூப்பிடணும்.
ஆ, சொல்லுங்க.
அப்போதானே அவளுக்கு அது நமக்கு அப்படி ரொம்ப பண்ணி பழக்கம் இல்லை. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் நம்ம இதில் சொல்லி பண்ணிட்டு இருந்தா அதனால அது நமக்கு இது நாலு பேரோட சேர்ந்து போகிறதுங்கிற கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவா நம்மள எல்லாமும் கூப்பிட்டு பண்ணுறா. நமக்கு என்னென்னா வேத மந்திரங்களின் ஒலி அலைகள் கேட்கணும். நமக்கு சாதாரணமாக மார்கழி மாதத்தில் எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளும் நம்ம பண்ணுறதில்லை. உபநயனமோ விவாகமோ பண்ணுறதில்லை. என்ன சொல்கிறான்னா பீட மாதம் அப்படிங்கிற அதனால அதில் சுபத்தை பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் அப்படி இல்லை, பீடையை ஒழிக்க வந்த மாதம் மார்கழி மாதம். நம்ம சுப நிகழ்ச்சிகள்லாம் வச்சுட்டு இருந்தோம்னா தேவதா பூஜைகளில் நம்மளை நம்மளால ரொம்ப செலுத்த முடியாது, கவனம் செலுத்த முடியாது. அதனால பூஜைகளுக்கு ரொம்ப உகந்த மாதம் மாதங்களில் நான் மார்கழின்னு சொன்னார் சுவாமி பகவான் சொன்னார்.
நம்மளுடைய சிரமங்களை போக்குவதற்காக வந்த மாசம் அப்படிங்கிற அந்த மார்கழி மாசத்துல. அதனாலதான் நம்ம முன்னோர்கள்லாம் அப்படி தெரிஞ்சுட்டு சீக்கிரமா எழுந்துக்கணும். அதனால இந்த ஐயப்பன் கோவிலுக்கு போறதெல்லாம் கூட இந்த மாசத்துல வந்ததுக்கு காரணம் அதை அனுசரிச்சு தான் இந்த மாசத்துல கொண்டு வந்தா. ஏன்னா அங்கங்க தேவதா பூஜைகள் நடக்கணும். ஏன்னா தை மாசம் பிறந்தால் உத்தராயணம்னு பேரு. தேவதைகளுக்கு இது ராத்திரி விடிய போறது பிரம்ம முகூர்த்தம்.
ம்.
காலம்பரை நாலுலேருந்து ஆறு பிரம்ம முகூர்த்தம். தேவதைகளுக்கு இது பிரம்ம முகூர்த்தம். இது முடிஞ்சதுன்னா அடுத்தது உத்தராயணம் பண்ணும். தட்சிணாயனம் ஆறு மாசம் ராத்திரி தேவதைகளுக்கு, உத்தராயணம் ஆறு மாசம் பகல். நமக்கு இங்க ஒரு நாளுங்கிறது பன்னெண்டு மணி நேரம் பகலா இருக்கு, பன்னெண்டு மணி நேரம் ராத்திரி ஒரு நாள். இதே வந்து பித்ருலோகத்துல வந்து பதினஞ்சு நாள் அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் வளர்பிறை பகல் பித்ருலோகத்துல, பௌர்ணமியிலேருந்து அமாவாசை வரைக்கும் ராத்திரி.
பௌர்ணமி.
கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் வளர்பிறை தேய்பிறைங்கிறோம் பித்ருலோகத்துல.
சுக்லபட்சம்.
அப்படி தேவலோகத்துல ஆறு மாசம் அவளுக்கு இப்ப வரப்போறது தை வந்தா ஆறு மாசம் பகல், தை மாசத்துலேருந்து ஆனி மாசம் வரைக்கும், ஆடியிலேருந்து மார்கழி வரைக்கும் ராத்திரி. ராத்திரினா ராத்திரி முடிஞ்சு பிரம்ம முகூர்த்தம், சுப வேலை காலம்பர வேலை ஆரம்பிக்க போகிறது பிரம்ம முகூர்த்தம். அதனால இந்த மாதிரி பாராயணங்கள் எங்க பார்த்தாலும் கேட்கணுங்கிறா எல்லா இடத்துலையும். அதனாலதான் இது ஒரு இடம் ஒரு கோவில்னு வச்சுக்காம ஒரு வாட்டி பெரியவாழ்கிட்ட போய் கூட இதே போல பாராயணங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோம். அப்ப என்ன சொன்னேன்னா, பேட்டைக்கு பேட்டை நடக்கணும், இது எல்லா இடத்துலையும் நடக்கணும், எந்த இடத்துலையும் எல்லா இடத்துலையும் இந்த ஒலி அலைகள் கேட்கணும். அதுக்கு நீங்க முயற்சி பண்ணி பண்ணுங்கோ, எல்லாத்தையும் இதை பத்தி தெரியப்படுத்துங்கோ, அதுதான் ரொம்ப முக்கியம்.
சரி
ஏன்னா எல்லாருக்கும் இது தெரியணுங்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு.
சரி.
நம்ம சுக்லயஜுர்வேதத்துடைய மூல பாராயணம்னு பேரு. மூலம்னா இதுதான் பிரதானம். அந்த பாராயணத்தை பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு வேதம் தான் சனாதன மதத்துக்கு வேதம் தான் அஸ்திவாரம். வேத சிவ சிவோ வேதா அப்படின்னு வேதம் வேற இல்லை, பரமேஸ்வரன் வேற இல்லை. ரெண்டு பேரையும் தனித்தனியா பார்க்க முடியாது. வேதமும் ஒண்ணுதான், பகவானும் ஒண்ணுதான், ரெண்டு பேரும் தனி இல்லை.
ரமேஷ்.
இப்ப நம்ம இருக்கோம், நமக்கு ஒரு பேர் இருக்கு, நம்மளை தனியா பார்க்க முடியும், நம்மளுடைய மூச்சை தனியா பார்க்க முடியுமா? மூச்சோட இருக்கிறவா தானே நம்ம. நமக்கு ஒரு பேர் இருக்கு, மூச்சை தனியா பார்க்கணும், உருள காத்த தனியா பார்க்கணும்னா நமக்குள்ளேயே தான் இருக்கு.
ம்.
பகவானுடைய மூச்சு காத்தா வேதம் இருக்கு. அதனால வேதம் வேற வேற இல்லை, பகவான் வேற இல்லை. அந்த வேதம் அவருடைய என்ன சொல்றான்னா வேத அபியாசங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும், வேதத்தை பாராயணம் நடந்துட்டே இருக்கணும். அப்பதான் என்னுடைய மூச்சு நன்னா போய் வந்துட்டு இருந்தா தானே நம்ம ஆரோக்கியமா எல்லா வேலையும் செய்ய முடியுது. நம்ம இந்த கொரோனா வந்த டயத்துல மூச்சை தான் அது முதல்ல சிரமப்படுத்தும்னா.
அந்த சிலிண்டர்லாம் கூட முன்னாடியே புக் பண்ணியிருந்தவாள்லாம் கிடைக்கலன்னு சொல்லி முன்னாடியே புக் பண்ணிலாம் வச்சுட்டு இருந்தோம். இந்த மூச்சு நமக்கு எப்படி முக்கியமாக இருக்கோ பகவானுக்கும் மூச்சு தானே முக்கியம்.
ம். ஆ.
பகவானுடைய மூச்சா வேதமே இருக்கு. அதனால வேதங்கள் சொல்ல சொல்லதான் பகவானே ஆரோக்கியமா இருப்பார், அவரால் அந்த அனுகிரகம் பண்ணக்கூடிய சக்தி அவருக்கு வரும் அப்படிங்கிறார். வேதங்கள் குறைய குறைய நம்ம ஒரு ஹோமங்கள் பண்றோம், பூஜை பண்றோம். என்ன சில பேர் கேட்பா, நமக்கு என்ன சுவாமிக்கு கண்ணு இருக்கா, நான் இவ்வளோ பூஜை பண்றேனே, எனக்கு அந்த அனுகிரகம் கிடைக்கலையே அப்படிம்பா.
ம்.
அப்படி இல்லை, நம்ம இந்த வேதங்கள் சொல்ல சொல்லதான் அவராலேயே ஆக்டிவா இருக்க முடியும் அப்படிங்கிறார். அதனால வேதங்கள் நமக்கு ரொம்ப முக்கியம். வேதங்கள்ல தான் பகவானுடைய எல்லா சுவாமியுடைய மகாமந்திரங்களும் வேதத்துல தான் இருக்கு.
அடங்கி
பிரம்மாவுக்கு சொன்னாலும் சரி, விஷ்ணு, பரமேஸ்வரன், அம்பாள், முருகன், யார கணபதி, வருணன், சாந்தி மந்திரங்கள், ஆயுள் அபிவிருத்திக்காக சொல்லக்கூடிய மந்திரங்கள், மிருத்யுஞ்சய மகாமந்திரம் எல்லாமே வேதத்துக்குள்ளதான் இருக்கு. நம்ம இப்போ ஒரு ஆயுஷ்ய ஹோமம் பண்றோம், ஒரு விநாயகர் சதுர்த்தி பூஜை பண்றோம்னா எல்லாமே வேதத்திலேருந்து தான் அந்த மந்திரங்களை எடுத்துட்டு பண்றோம். வேதம்ங்கிறது ஒரு ரிஷினாலேயோ ஒருத்தர்னாலேயோ சொல்லப்பட்டதில்லை. இப்ப லலிதா சகஸ்ரநாமம்னா அகஸ்திய ரிஷி, ஹயகிரீவர் அவ பேசும்போது அவ ரெண்டு பேரும் இந்த மந்திரங்களை ஜபம் பண்ணினால் இந்த பலன்கள்லாம் கிடைக்கும்.
அகஸ்தியர். ஹாய்.
வேதத்தெல்லாம் யாருமே உற்பத்தி பண்ண முடியாது.
ஆ
வேதம் வந்து மறைன்னு சொல்றா தமிழ்ல, எழுதா கிழவி, யாராலையும் உற்பத்தி.
ம்.
ஏன்னா பகவான் ஒருத்தர் எப்ப சிருஷ்டி ஆச்சோ அப்பயே வேதமும் கூட வந்தது. ஒரு குழந்தை பிறக்கிறதுனா குழந்தை எப்ப பிறக்கிறது, அதுக்கு மூச்சு எப்ப வருதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ரெண்டும் ஏக காலத்துல தானே வருது. மூச்சோட வர குழந்தை தானே, ரெண்டும் வேற வேற இல்லை. அந்த மாதிரி பகவானுடைய சிருஷ்டி ஆச்சோ அப்பயே வேதமும் வந்துருது. அதனால வேதம் ரிஷிகளுக்கெல்லாம் மந்திர திரஷ்டான்னு பேர். மந்திர திரஷ்டான்னா மந்திரங்கள் இருக்கு, அதை தன்னுடைய தபசக்தியினால அதை கண்டுபிடிச்சு நமக்கு இந்த மந்திரங்களா சொல்றா. அவளால உற்பத்தி பண்ணல, இருக்கிறத நமக்கு எடுத்து சொல்றா, அந்த ஒலி அலைகளா இருக்கிறத. அதனால வேதாட்சராணி யாவந்தி பணிதானி த்விஜாதிபி தாவந்தி ஹரிநாமானி. வேதத்தின் ஒவ்வொரு அக்ஷரமும் பகவானுடைய நாமாதான். ராமான்னு சொன்னா, கோவிந்தான்னு சொன்னா, நம சிவாயான்னு சொன்னா என்ன பலனோ, ஒவ்வொரு அக்ஷரமும் வேதத்தின் ஒவ்வொரு அக்ஷரமும் ஒவ்வொரு பகவன் நாமாக்கு சம்பந்தமானது. அதனால்தான் ஆவந்தி ஹரிநாமானி, பகவானுடைய நாமாதான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்ற. நம்ம இப்ப சொல்ல போற வேத பாராயணம் பண்ண போறது, நாங்கெல்லாம் பாடசாலையில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் படிச்சத்துடைய அந்த பாகத்தை இப்ப பாராயணம் பண்ண போறோம். வேத பாராயணம் நேத்தி வரைக்கும் அப்படியே பண்ணின்னு வந்தத்துடைய தொடர்ச்சி இன்னைக்கு நம்ம வேதத்திலேருந்து ஒரு பகுதியை எடுத்து பண்ண போகிறோம். அதில் என்ன ரொம்ப விசேஷமான மகாமந்திரம் வரப்போகிறதுனால் சூரிய நமஸ்கார மந்திரம் வரப்போகிறது. சூரிய நமஸ்காரம் நம்ம பண்ணணும்னா இந்த வேதத்தில் சொன்ன இந்த பாகத்திலேருந்து இருக்கிற மந்திரத்தை தான் எடுத்து நம்ம பண்ணணும். அந்த சூரிய நமஸ்கார மகாமந்திரமும் நடுவில் வந்து வரப்போகிறது. சாந்தி மந்திரங்கள் வருது. நீங்களும் எல்லாம் அந்த வேத பாராயணத்தை கேட்டு வேத மாதாவுடைய அனுகிரகத்தினாலையும் நம்மளுடைய வேதவியாச யாக்ஞவல்கிய சத்குருவுடைய அனுகிரகத்தினாலையும் எல்லா விதமான க்ஷேமத்தையும் அடையும்னு வேத மாதாவை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பாராயணம் ஆரம்பிக்கிறோம்.